Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையனுமாகிய
தலைப்பு நோன்பின் மாண்பு தொடர் 12. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இஸ்லாம் போதிக்கும் அடிப்படையான இபாதத்துகளில் நோன்பும் ஒன்றாகும். ரமலான் மாதத்தில் நோன்பிருப்பது இஸ்லாத்தின் அடையாள சின்னங்களில் ஒன்றாகும். நோன்பின் மாண்புகளையும் மகத்துவங்களையும் புரிந்து கொள்ள இஸ்லாம் அதற்கு வழங்கியுள்ள சிறப்புகளை அறிந்து கொள்வது முக்கியமாகும். ஆரம்ப காலங்களில் குடும்பத்தில் மூத்தவர்கள் அனைவரும் நோன்பிருப்பார்கள். சிறுவர்களும் நோன்பு நோற்று வந்தனர். இதனால் நோன்பு என்பது அனைவராலும் கடைபிடிக்கப்படும் ஒரு இபாதத்தாக இருந்தது. சிறு வயதிலே பெற்றோர்கள் நோன்பு நோன்பதற்காக எழுப்பவில்லை என்றால் அடுத்த நாள் காலையில் உண்ணாமல் பருகாமல் பெற்றோரோடு பேசாமல் இருக்கக்கூடிய சிறுவர்கள் எல்லாம் இருந்திருக்கின்றார்கள். அவர்களுக்கு கோபம் கோபமாக வரும். நம்மை சஹருக்கு சஹர் செய்ய எழுப்பவில்லையே, நோன்பு வைக்க எழுப்பவில்லையே என்று. இந்த நிலை இப்போது குறைந்து வருகின்றது. வளர்ந்தவர்களில் பலரும் தொழிலை காரணம் காட்டி நோன்பு நோற்பதை தவிர்த்து வருகின்றனர். இளம் சந்ததிகளிடமும் இந்த போக்கு வளர ஆரம்பித்துள்ளது. முன்பெல்லாம் தொழாதவர்கள் கூட நோன்பை விடாத அளவுக்கு வாழையடி வாழையாக வந்த வழிபாட்டு முறை கொஞ்சம் கொஞ்சமாக குறைய ஆரம்பிப்பது ஆபத்தான அறிகுறியாகும். எனவே இது குறித்து மக்களுக்கு விழிப்பூட்டப்பட வேண்டும். ஏனென்றால் இஸ்லாம் என்பது 5 தூண்களின் மீது நிறுவப்பட்ட ஒரு மாளிகையாகும். நோன்பு இஸ்லாத்தின் தூண்களில் ஒன்றாகும். இது இல்லாமல் இஸ்லாம் எனும் கட்டிடத்தை கட்டி எழுப்ப முடியாது. ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்பது கட்டாய கடமை என்பதை ஏற்காதவர் முஸ்லீமாக முடியாது. வணக்கத்திற்குரியவன் அல்லாஹுவே அன்றி வேறு யாரும் இல்லை என்றும், முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறை தூதர் என்றும் உறுதியாக நம்பி தொழுகையை நிலைநிறுத்தி ஜக்காத்தை வழங்கி ஹஜ்ஜு செய்து ரமலானில் நோன்பு நோற்றல் ஆகிய 5 காரியங்களின் மீது இஸ்லாம் நிறுவப்பட்டுள்ளது என்று இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள் என இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். புகாரியில 8வது ஹதீஸாக இது பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இந்த நோன்பின் மூலமாக, இந்த நோன்பின் மாதத்தின் மூலமாக பல பெரிய பாக்கியங்களை பெற்றுக்கொள்ள வேண்டிய முஸ்லீம்கள் பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்பட்ட நிலையில் அல்லாஹுக்கு உகந்த நல்ல இபாதத்துகளை செய்ய வேண்டிய முஸ்லீம்கள் இந்த நோன்பு விஷயத்திலே அலட்சியமாக பொடுபோக்காக நோன்பு வைக்காதவர்களாக இருந்தால் நிச்சயமாக அவர்களுடைய ஈமானிய பலகீனத்தை என்னவென்று சொல்வது. அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, இருப்பவர்கள் நோன்பு வைக்க வேண்டும் என்று நாம் சொல்லிக் கொண்டிருக்கிற அதே நேரத்தில் சஹாபிய ஆண்களும் நபி தோழியர்களும் எவ்வாறு கேட்கிறார்கள் என்று பாருங்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒருவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, இறை தூதர் அவர்களே, என் தாயாருக்கு ஒரு மாத நோன்பு கடமையாக இருந்த நிலையில் மரணித்து விட்டார், அவர் சார்பாக அதை நான் நிறைவேற்றலாமா என்று கேட்டதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், ஆம், அல்லாஹ்வின் கடன் நிறைவேற்றப்படுவதற்கு அதிக தகுதி படைத்தது என்றார்கள். இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கும் மற்றொரு அறிவிப்பில், ஒரு பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, எனது சகோதரி மரணித்து விட்டார் என்று கூறினார்கள். இன்னொரு அறிவிப்பில் ஒரு பெண்மணி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து, என் தாய் இறந்து விட்டார் என்று கூறினார். ஆக எதற்காக இதெல்லாம் கூறுகின்றார்கள் என்றால், அவர்களுக்கு நோன்பு கடமையாக இருந்த நிலையில் இறந்து விட்டார்கள், அவர்களுக்கு பதிலாக நாங்கள் அந்த நோன்பை வைக்கலாமா என்று இரத்த சம்பந்தமான உறவுகள் வந்து கேட்கின்றார்கள். அதற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் ஆம், வையுங்கள் என்று சொல்கிறார். இன்னும் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கக்கூடிய செய்தி, எனக்கு ரமலானில் சில நோன்புகள் விடுபட்டுவிடும், அதை ஷாபான் மாதத்தை தவிர என்னால் நிறைவேற்ற முடியாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு பணிவிடை செய்ததே இதற்கு காரணமாகும். 1950வது ஹதீஸாக சஹீஹுல் புகாரியில் இது இடம்பெற்றுள்ளது. ஆதமுடைய பெண்மக்களின் இயற்கையான உபாதையான மாத காலங்களில் நோன்புகள் விடுபட்டு போய்விடும். அந்த நோன்பை அந்த 11 மாதத்திற்குள் எடுத்து வைத்துவிட வேண்டும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு செய்யக்கூடிய பணிவிடைகள் காரணமாக இறுதியாக அந்த 11வது மாதத்திலே தான் அடுத்த நோன்பு வரப்போகிறது என்ற நிலையிலே தான் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா ஷாபான் மாதத்திலே அந்த விடுபட்ட நோன்புகளை எடுத்து வைப்பார்கள் என்பதை இந்த ஹதீஸ்களிலே நாம் பார்க்கின்றோம். அன்பானவர்களே, கண்ணியத்திற்குரியவர்களே, நோன்பின் மாண்புகள் தொடரும் இன்ஷா அல்லாஹ். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். Assalamu Alaikum வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.